ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஆரோக்கியமான உடம்புக்கு ரொம்ப சத்தான முருங்கைப்பூ சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கை நிறக்க முருங்கைப்பூ எடுத்துருக்குறேங்க. நல்லா அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அதோட ஒரு கொத்து முருங்கை இலை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாங்க. கால் டீஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் அஞ்சாறு போட்டுக்கலாங்க. பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதை வந்து தண்ணி வந்து ஒரு முக்கால் லிட்டருக்கு பக்கம் நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இது வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. டெய்லி ஒரு தடவை இந்த சூப் ஒரு டம்ளர் குடித்தா போதும், அவ்வளோ இம்யூனிட்டி நிறையா கிடைக்குங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து நம்ம வந்து உளுந்து மாவு கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற என் குழந்தைகளுக்காக சாயந்தரம் முருங்கைக்கீரை சூப்பும் ராகியும் நான் வந்து கருப்பு உளுந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேங்க. இது வீடியோவும் இருக்குது, என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள் வேணா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் மாவு எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, கால் டீஸ்பூன் உப்பு போட்டு பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்குறேங்க. அது கூட ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றி ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு இந்த மாதிரி காய்ச்சணும் அப்படின்னு சொன்னால் நல்லா கஞ்சி மாதிரி வந்துடுங்க. கூழ் மாதிரி வரும். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, கூழ் மாதிரி இந்த மாதிரி வந்துடும். சாயந்தரம் இது ஒரு டம்ளரும் அதுக்கப்புறம் முருங்கைப்பூ சூப் ஒரு டம்ளரும் குடிச்சு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே போதுங்க. அந்த அன்றைக்கி தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் நிறையா இருக்குது, சொல்லவே முடியாது, ஏராளமாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கை சூப் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இது டெய்லி வாரத்தில் ரெண்டு நாள் குடித்தாலே போதும், ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. மறக்காமல் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.